Hi friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி சூப்பராக ஒரு egg fried rice எப்படி செய்கிறது பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு முட்டையை நம்ம அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். அதை இந்த மாதிரி நம்ம நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டையை இந்த மாதிரி நம்ம பிரித்து விடலாம், கொஞ்சம் பெரிய பெருசாக வரா மாதிரி. இப்போது நம்ம அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கேபேஜை வெட்டி வச்சுருக்க கேபேஜ் அதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கலாம். இப்போது கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் பீன்ஸ் போட்டுக்கலாம். இப்போது அது லைட்டாக நம்ம வேக விடலாம். இப்போது அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர், வினிகர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி அது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு ஆற வச்சு எடுத்து இப்போ இதில் நான் கலந்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நல்லா அதை கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் கலந்து எடுத்துக்கலாம் அதை. இப்போது நம்மளுடைய egg fried rice சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.